இப்பொழுதும் சொல்கிறோம், இப்பொழுதும் சொல்கிறோம், நாங்கள் விவாதத்தை விட்டு ஓடவில்லை. இந்த வழிகேட்டு சிந்தனைக்கு காரணமாக இருந்த PJ அவர்கள் வந்தால், அல்லது நாங்களும் ஆய்வாளர்கள் தான், நாங்கள் PJ பின்பற்றுபவர்கள் அல்ல என்று சொல்லுகின்ற இலங்கை SLTJ உலமாக்கள் தனித்து வருவார்களாக இருந்தால் விவாதம் செய்வோம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு சுபகு தொழுது விட்டு வரும் பொழுதுதான் எங்களை பற்றி ஒரு தகவல் போட்டிருக்கிறதாகவும், எங்களுக்காகத்தான் என்ன சவடால், நமக்கு சவடால்ன்ற தொல்லே தெரியாது, இங்க வந்து தான் படிச்சிருக்கிறோம். சவடால் போஸ்டர் எதுக்கு? முஸ்லிம காபிராக்குற போஸ்டர், இப்படிதானே? மூமின காபிராக்குற போஸ்டர் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. எனவே இவர்களுடைய இந்த அதிரை என்ன TNTJ அதுல வந்த போஸ்டருக்காக நம்ம பதில் சொல்ல வரல. நேற்று இரவே நம்ம என்ன செய்து விட்டோம், சொல்லிவிட்டோம். சூனியம் சம்பந்தமாக மக்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், ஒரு விளக்கம் தருவோம். வேண்டியவங்க வாங்க, நாகரிகமா கேள்வி கேளுங்க. நம்ம கேட்கிற கேள்விக்கு நம்ம தாரம் விளக்கம். நம்ம என்ன எந்த போக்கிரிகளோடையும் கீழ்த்தரமானவர்களோட நம்ம என்ன விவாதம் செய்யறதுக்கு என்ன, போக்கிரிகளோடையும் கீழ்த்தரமானவர்களோட நம்ம என்ன விவாதம் செய்யறதுக்கு என்ன, போக்கிரிகளோடையும் கீழ்த்தரமானவர்களோட நம்ம என்ன விவாதம் செய்யறதுக்கு என்ன தயார் கிடையாது.